எனக்கு என்ன நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்தோட பழம் என்ன மாதுள பழம் இந்த மாதுள பழம் உத்திர நட்சத்திரம் சாலை பண்ணி ஒரு மடத்தை ஐயப்படத்துக்கு வச்சுட்டு மிரிங்கி நாலு மடத்தை வாங்கி ஆளுக்கிட்ட கோயில் இருக்க கொடுத்துட்டு வந்துட்டாஸ் போகும் போது நாலு காசு கிடைக்குது அப்ப வேலை சொல்றேன் இல்லையா

அந்த பேர்ல நீங்க நட்சத்திரம் வச்சிருக்கீங்க சரி அசுவனின்னு ஒரு பேராமா முதல் நட்சத்திரம் அசுவனி என்னமா அந்த பூங்கா சாங்க என்ன வருது அசுவதி நட்சத்திரம் சரி அசுவதி நட்சத்திர அதிபதியாகுமா இந்த வந்து அசுவதி தான் வருது கரெக்டுங்களா அப்ப அசுவதி நட்சத்திரத்துக்கு பயிர பேரை வச்சுட்டீங்க

அந்த பெயராதிபதி கேதுவே நீசமாயிட்டா அந்த பேர் வேலை செய்யுமா சார் புரியல உங்களுடைய பெயர் எந்த பெயர் எந்த பெயரும் அந்த பெயருக்குண்டான அதிபதி வந்து நீசமாயிட்டாருன்னா அந்த பெயர் நடக்காது சார் புரியல நீங்க நாங்க நல்லா யோசிங்க

சார் தலைவரை தினமும் பிரம்மம் படைச்சது தாய்மொழி தலைவரை உருவானது உண்மைதான் ஆனா இந்த உலகத்துல வந்து எது நல்ல விஷயமா அதை எடுத்து பேர் புகழோட வாழந்தாங்க என்ன சொன்னாங்க பேர் புகழோட வாழறதுன்னு சொன்னது பெயர் புகழோட இருக்கணும் இல்லைங்க பெயரும் புகழ் பேரம் பெயரும் புகழும் வாழ வேண்டாம்னா ஒரு பெயர் புகழா இருக்கணும்னா பெயர் நல்லா இருக்கணும் சார் ஒரு கலவர காவலாரி யாரு காவலத்தே காவலாரி கடவுளுக்கு காவலாளி யார் கடவுளான காவலர் எல்லாத்தையும் மட்டுமே போறீங்க நகை நட்டு எல்லாம் யார் காவலா இருக்கிறான் கடவு பூசாரி காவலர் பூசாரி மூன்று சகோதரன் கரெக்ட் கடவுளுக்கு காவலாளி கடவுள் கடவுள் தான் கரெக்டுக்கலாமா கூட்டு சாவி தான் இந்த சாவி இல்லாம கடவுள் தொடர்ந்து வச்சிருந்தா அவர் ஐயர் நிம்மதியை தூங்க முடியாது அப்ப கடவுளுக்கே காவலாளி கடவுள கூட்டு சாவி தான் நம்ம ஜாதகத்துக்கே காவலாளி நம்ம பெரிய தானே சார் பேரெல்லாம் ஒரு பத்து ஜாதகம் கொடுத்து நான் யார் பார்க்கணும் எப்படி தெரியும் அப்ப பெரிய இருந்தால்தான் பார்க்க முடியுங்க இப்ப சொல்லுங்க சரியா

இப்போ ஒரு காலத்துல சூரியன் அவர் சிவராஜன் ஆதரத்துலயே சூரியன் கெட்டு வச்சு ஆட் தடவை செய்யும் அப்ப நீங்க மாத்துக்கா தான பரிகாரம் தருங்கம்மா அப்போ நாம கல்யாணம் பண்ணும்போது நம்மளோட மனைவிக்கும் கணவனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் சரியான பேர் இல்லைன்னா அதுவே பொருத்தமில்லை இல்ல சார் அந்த காலத்துல பேர் பொருத்த அப்படி பாக்கல இப்படி பார்த்திருக்காங்க இவரோட பேருக்கு அந்த ஜாதகம் அந்த பேர் பொருந்தும் இப்போ நீங்க நல்லா யோசிங்க பெயர் பொருத்த நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க ராமர் சீல மாதிரி கான்செப்ட் வேண்டாம் உங்களுடைய நட்சத்திரம் நான் பூர நட்சத்திரம் பாக்குறேன் எனக்கு உத்தர நட்சத்திரம் பொண்ணா நீங்க நினைச்சிருச்சுன்னா கல்யாணம் பண்ணிட்டு காசு வருமா அதுல என்ன பேர் வந்தாலும் கூட கும்பல என்ன வேணும் எழுந்தது எழுதிதான் கூட்ட பேர் என்ன அப்ப நீங்க ரெண்டாவது நட்சத்திரம் யாருக்கு எந்த பொருள் வேணுமோ அந்த இரண்டாவது நட்சத்திரத்தை நீங்க காலையில காலையில அதை எழுத எழுத அந்த கரவுல காசு பெரு நூத்தி எட்டு தர நான் காலையில எடுத்து டைம் இருக்கா சாமியே சரணம் பண்ணிருப்பா நூத்தி எட்டு தரேன் சாமியே சரணம் பண்ணிருப்பான் நூத்தி நூத்தி எட்டு எட்டு எழுதுனா இந்த நான் நான் ஐயப்பனா கூப்பிட்டேன் ஐயப்பனோட வேலை என்ன எனக்கு ரெண்டாவது நட்சத்திரம் ஏதோ வழியில விட்டு போன காசு அம்மா தாமர சேர்ந்ததை சொன்னாங்க சொல்லுங்க அப்படின்னு அதான் சொல்லாம போயிட்டு நான் சொல்லுங்க அப்படின்னாங்க அம்மாவே சொல்ல வைக்கலான்னு நானே பார்த்தேன்

மகாலட்சுமி உண்மையான மகாலட்சுமி தீர்த்தம் தெரியுமா காசு புரியுதா சார் தாமரை தாமரை இருக்கு இல்லைங்களா மார்க்க தாமரை